நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காய் முருங்கை காரக்குழம்பு தாங்க. எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. கடாயில் வந்து ஒரு 3 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாங்க. ஆயில் நல்லா காஞ்ச அப்புறம் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டங்க. அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. இது எல்லாம் பொரிஞ்சு வரட்டங்க. ஒரு 10 பல்லு பூண்டு நல்லா தட்டி சேர்த்துக்கலாங்க. பூண்டு சேர்க்கும் போது நல்லா வாசனையாக இருக்குங்க. இது நல்லா செவந்து வரட்டங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாங்க. வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வருதுங்க. ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா சுருண்டு வந்துடுது. இப்போ வந்து நம்ம ஒரு தக்காளி, பெரிய சைஸ் தக்காளி ஒன்று சேர்த்துக்கலாங்க. நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துடலாங்க. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிட்டங்க. பாருங்கள், தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நிறைய சேர்க்க வேணாம். அந்த தக்காளி வெங்காயம் வதங்கிறதுக்கு மட்டும் உப்பு சேர்த்தா போதுங்க. தக்காளி வெங்காயம் வதங்கிட்டு பாருங்கள். இப்போ வந்து அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. 2 டீஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் மிக்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற காயை இது கூட சேர்த்துக்கலாங்க. கத்திரிக்காய் முருங்கைக்காவை அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி சேர்த்து நல்லா எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விடலாங்க. இப்போ வந்து தண்ணி விட்ட அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. மூடி போட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் வேக விடலாங்க.
பாருங்கள், கத்திரிக்காய் முருங்கைக்காய் நல்லா வெந்து வருது பாருங்கள். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க ஜீரண சக்திக்காக. கத்திரிக்காய் முருங்கைக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக வந்துருக்குதுங்க. இதில் முருங்கைக்காய் சேர்த்ததுனால முருங்கைக்காய் வெந்த அப்புறம் புளி சேர்க்கணுங்க. கொஞ்சம் புளி ஆட் பண்ணிக்கலாங்க. வெறும் கத்திரிக்காய் மட்டும்னாக்கா ஃபஸ்ட்லேயே புளி ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் முருங்கைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இதனோட அளவெல்லாம் என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. நீங்கள் தேவைன்னா பார்த்துக்குங்க. கத்திரிக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. அதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. சூப்பராக வந்துருக்குது பாருங்கள். பாருங்கள், கத்திரிக்காய் முருங்கைக்காய் காரக்குழம்பு ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.